காந்தி வந்து தன்னுடைய சுயசரிதையில சத்திய சோதனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கு வரும். அந்த புக்கில் காந்தி என்ன எழுதுறாரு அப்படின்னு சொன்னா, ஆதம் ஜாவேத் சகோதரர்கள் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் இருந்தாங்க. ஆதம் ஜாவேத் சகோதரர்கள் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அந்த நேரத்திலேயே நூத்தி ஐம்பது கோடி ரூபாய், நூத்தி ஐம்பது கோடி ரூபாங்க, நூத்தி ஐம்பது கோடி ரூபாவை இந்த சுதந்திரத்திற்காக செலவிட்டார்கள் சொல்லி நான் சொல்ல இல்லை, நீங்க சொல்ல இல்லை, வேற யாரும் முஸ்லிம்ஸ் வந்து சொல்ல இல்லை. காந்தி தன்னுடைய சத்திய சோதனை என்று சொல்லப்படக்கூடிய சுய சரிதையில எழுதுறார், அந்த புக்கில் எழுதுறார். இவர்களை மாதிரி அந்த தியாகம் செய்தவர்களை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார், காந்தி சொல்றார். அதனாலதான் காந்தி என்ன பண்றாரு, எல்லா நேரத்திலையும் பெரும் பெரும் கலவரங்கள் வரும்போதெல்லாம் என்ன பண்ணுவாருன்னு சொன்னா, ரெண்டு சமுதாயத்தையும் ஒன்றிணைப்பதற்காக ஒரு முயற்சி செய்து கொண்டிருந்தார் காந்தி. ஏன்னா முஸ்லீம்களுடைய அந்த தியாகம், முஸ்லீம்களுடைய இந்த நாட்டுக்காக செய்த சுதந்திரத்திற்காக செய்த தியாகங்கள்லாம் அவர் கண்கூடா பார்க்கிறார். பார்த்துட்டு தான் அவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, அந்த நேரத்துல நூத்தி ஐம்பது கோடி ரூபாங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. தங்களுடைய பொருளாதார பெரும் அவர் செல்வந்தர்களாக மும்பையை சேர்ந்தவர்கள், அவர்கள் பெரும் செல்வந்தர்களாக திகழ்ந்தார்கள். நூத்தி ஐம்பது கோடி ரூபாயை அவங்க செலவு பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பெருமையோட அதில் குறிப்பிடுறாரு. இதே மாதிரி பக்கீர்கள் இருக்காங்க இல்லையா, பக்கீர் சா பக்கீர் சான்னு சொல்லுவோமே, இந்த நோம்பு மாசத்துல கூட இந்த தப்ஸ் அடிச்சுக்கிட்டு வருவாங்க பக்கீர் சாக்கள். அந்த பச்சை கலர் உடை உடுத்தி கொண்டு தஸ்பி மணியை கையில வச்சுக்கிட்டு அவங்க வருவாங்க. இவங்க வந்து சுதந்திர தாகத்தை ஏற்படுத்தும் பாடல்களை பாடிக்கொண்டு ஒவ்வொரு இடமா போனாங்க. அதே மாதிரி இங்க மட்டும் இல்லை, எல்லா வடநாட்டிலலாம் நிறைய பக்கீர்கள், அந்த பக்கீர்களுடைய தலை எல்லாத்தையும் பிடிச்சிட்டான் பிரிட்டிஷ் கவர்மெண்ட். என்ன பண்றான், இவர்கள் வந்து சுதந்திர தாகத்தை மக்களிடத்தில் ஏற்படுத்துறாங்க இந்த பாட்டு பாடி அப்படின்னு சொல்லி அந்த பக்கீர்கள் எல்லாத்தையும் வந்து கைது செய்யறான். கைது செஞ்சு இந்த தலைவரை மட்டும் பிடிக்க முடியல. இவர் கடைசி வரைக்கும் தலைமறைவாகத்தான் இருந்தார். இருந்து அப்படியே அவர் இறந்து போறார். எதுக்காக சொல்றேன்டா, ஒவ்வொரு பொருளாதார ரீதியாகவும் சரி, எல்லா என்னென்ன போராட்ட வடிவுகள் எடுக்கப்பட்டதோ, அதாவது இந்த நாட்டினுடைய சுதந்திரத்துக்காக என்னென்ன போராட்ட வடிவங்கள் எடுக்கப்பட்டதோ எல்லா போராட்ட வடிவங்களிலும் முஸ்லீம்கள் தான் முன்னணியில் இருந்தார்கள்ங்கிறதுக்காக தான் இதெல்லாம் சொல்ல வரோம். அந்த நேரத்துல உலமாக்கள் எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்ல கூடுறாங்க. கூடி ஒரு ஃபத்வா ஒண்ணு வெளியிடுறாங்க. அந்த ஃபத்வால என்ன சொல்றாங்க தெரியுமா? யார் வந்து கதர் ஆடை, கதர் ஆடை இருக்கு இல்லையா, கதர் ஆடையை உடுத்தி கொண்டு மணமக்கள் திருமணத்துக்கு வரவில்லையோ அவர்களுடைய திருமணங்களில் நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம்.